Welcome to Soda Buddi. So இந்த வீடியோல ரெண்டு Mystery திரில்லர் படங்களை தான் பார்க்க போறோம். அது என்னமோ தெரியலங்க, மற்ற எந்த ஏரியால படம் பார்த்தாலும் ஏகப்பட்ட ட்விஸ்ட்டை கலந்து அப்படியே தோசையை திருப்பி போடுற மாதிரி ட்விஸ்டோட ஒரு படத்தை பார்த்து முடிச்சாதான் ஒரு திருப்தியே கிடைக்குது. அப்படி இந்த ரெண்டு படத்துலயுமே ட்விஸ்டுகள் ஏகப்பட்டது இருக்குது. ஒன்னு தமிழ் டப்பிங்லேயே இருக்குது, இன்னொன்னு கிடையாது. ஏன்னா நீ பாதி வீடியோக்கு அப்புறம் தமிழ் டப்பிங் இல்ல அப்படின்னு நீ ட்விஸ்ட் கொடுப்ப பத்தியா, அதை தாண்டா தாங்க முடியாதுன்னு டென்ஷன் ஆவீங்க. தெளிவா சொல்லிடுறேன், ஒன்னு தமிழ் டப்பிங்ல, ஒன்னு தமிழ் டப்பிங்ல இல்ல. ஃபர்ஸ்ட் மிஸ்ஸிங்கிற படம் இப்ப தமிழ் டப்பிங்ல வந்திருக்கு, 2023ல வந்த படம். இது ஸ்கிரீன் லைஃப் Mystery திரில்லர் படம். அதனால ஸ்கிரீன் லைஃப் அப்படின்னா இப்ப அவங்க அப்படியே சாட் பண்றது, வீடியோ பாக்குறது, அவங்க சர்ச் பண்றதுன்ற மாதிரி அவங்க அந்த ஸ்கிரீன்ல சர்ச் பண்ற விஷயங்களை தான் நாம பார்ப்போம். சிம்பிளா சொல்லணும்னா அவங்க சர்ச் பண்றதை நம்ம பக்கத்துல இருந்து எட்டி பாக்குற ஒரு ஃபீலை கொடுக்கறது தான் இந்த ஸ்கிரீன் லைஃப். அப்படி ஸ்கிரீன் லைஃப் Mystery திரில்லர் படமா வந்திருக்கிறது தான் மிஸ்ஸிங்கிற படம். இதுல ஹீரோயினோட அம்மாவுக்கு தன்னுடைய பொண்ணு மேல ரொம்ப பாசம். ஆனா பொண்ணுக்கு என்ன எப்ப பார்த்தாலும் ஓவரா நான் சின்ன குழந்தை மாதிரி ட்ரீட் பண்றாங்களேங்கிற மாதிரி அந்த பாசத்தை பெருசா மதிக்கல. இன்னுமே நான் குழந்தை மாதிரியா பாத்துக்கிட்டு இருக்கீங்க, நான் வளர்ந்துட்டேன் பெரிய பொண்ணு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி அம்மா கிட்டே கொஞ்சம் திமிரெல்லாம் பேசணும். அந்த அம்மா கேரக்டர் பிளைட்ல இருந்து திரும்பி வீட்டுக்கு வரணும். ஆனா இப்ப காணோம். ஏய் பிளைட்ல வர வேண்டியவங்க எங்கடா போனாங்க அப்படின்னு சொல்லி இப்ப பொண்ணு கேரக்டருக்கு எனக்குன்னு இருக்கிறது எங்க அம்மா மட்டும்தானே, என் குடும்பத்திலே இருக்கிறது அவங்க ஒருத்தவங்க தான், அவங்களும் இப்ப காணாம போயிட்டாங்களேன்னு சொல்லி காணாம போன அம்மாவை எப்படிலாம் கண்டுபிடிச்சாங்க. நார்மலா போலீஸ் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ற அந்த சீன் கிடையாது. ஸ்கிரீன் லைஃப் என்பதனால் அவங்க மெயில் ஐடியை வச்சு அவங்க டீடைல்ஸை வச்சு எங்க போனாங்க, எங்க இருக்காங்க, என்ன ஆச்சு, ஏது அப்படின்னு சொல்லி எல்லாத்த பத்தியும் அவங்க எப்படி இன்வெஸ்டிகேட் பண்ணி என்ன பிரச்சனைங்கிறத கண்டுபிடிக்கிறாங்கிறதா மொத்த படமும். இதுல அந்த இன்வெஸ்டிகேட் பண்ற ஏரியா அது ஃபுல்லாவே அவங்க எங்க போனாங்க அப்படிங்கிறத மெயில் ஐடி வச்சு அவங்க மெசேஞ்சர்ல மெசேஜ் பண்ணதை வச்சு அவங்க மொத்த டீடைல்ஸ் இந்த லொகேஷன்ல இங்க ஆஃப் பண்ணிட்டாங்க, இங்க போனாங்கன்னு சொல்லி அந்த கண்டுபிடிக்கிற விதமே கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்துச்சு. அது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா ஃபீல் ஆகும். அவங்க எங்கெல்லாம் போனாங்க தெரியுமா, என்னெல்லாம் பண்ணாங்க தெரியுமான்ற மாதிரி எல்லா ஜாதகமும் அவங்க கிட்ட வந்துடும். மொத்த விஷயத்தையும் அலசி ஆராய்ஞ்சி அவங்க மொத்த ஹிஸ்டரியும் தெரிஞ்சுக்கிற அந்த விஷயங்கள்லாம் இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. முக்கியமா எல்லாத்தையும் முடிச்சு விட்டு அப்பாடா அப்படின்னு நிம்மதி பெருமூச்சு விடுறதுக்குள்ள டக்குன்னு தூக்கி வர போற ஒரு ட்விஸ்ட் வரும். அந்த ட்விஸ்ட்டுக்கு அப்புறம் மொத்தமா தலையில திரும்புமா, இப்படி ஏகப்பட்ட மூமெண்ட்ஸ் வரும். ஸோ அந்த ட்விஸ்ட் கலந்து சொன்ன விதத்தினால ஏய் கண்டுபிடி, சீக்கிரம் கண்டுபிடி அப்படிங்கிற மாதிரி இன்னுமே டென்ஷன் ஏத்துவானுங்க. ஆனா வெறும் இன்வெஸ்டிகேட் பண்ணி அம்மாவை கண்டுபிடிக்கிற படமா மட்டும் இல்லாம அந்த பொண்ணு கேரக்டருக்கு தன்னுடைய அம்மா எவ்வளவு நம்மள பாசம் வச்சிருக்காங்க, அந்த பாசத்தை நம்ம புரிஞ்சுக்கலையேன்னு கொஞ்சம் கொஞ்சமா அவங்க பாசத்தை புரிஞ்சுக்கிற விதமா இருக்கட்டும். அப்புறம் இந்த பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ண ஒரு கேரக்டர் வருவாரு, அவர் கேரக்டர் ரொம்ப பிடிச்சது. போக போக அவரை பத்தி இவங்க தெரிஞ்சுக்கிறதுன்ற மாதிரி ஏமா பொண்ணு உனக்கு நான் ஹெல்ப் பண்றமா அப்படிங்கிற மாதிரி அந்த கேரக்டர் இவளுக்கு ஹெல்ப் பண்றது நல்லா இருக்கும். அந்த கேரக்டருமே நல்லா இருந்துச்சு. அண்ட் இந்த சோசியல் மீடியா அப்புறம் மெயில் ஐடியை வச்சு உங்களுடைய மொத்த ஜாதகமும் அப்படியே பிரிண்ட் போட்டு எடுத்துடலான்ற மாதிரி நீங்க என்ன பண்ணீங்க, என்ன சாப்பிட்டீங்க, யார் கூட என்ன பேசுனீங்க, என்ன மைண்ட் செட்ல இருந்தீங்கிற மொத்தத்தையும் அதுல தெள்ள தெளிவா வந்துருமா. ஸோ இந்த மாதிரி நீங்க டீடைல்ஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னாக்க அவ்வளவுதான், தொக்கா சிக்கிட்டீங்கன்ற மாதிரி மொத்த விஷயமும் கறந்துடலாம். அண்ட் கடைசியில ஒரு விஷயத்த பண்ணுவாங்க, அது கிட்டத்தட்ட கெஸ் பண்றீங்க, ஏய் தெரியும் ஸ்டார்டிங்ல இருந்து இந்த விஷயத்த சொல்லிட்டு இருந்தீங்க, அதனால கடைசியில இப்படிதான் நீங்க ஹெல்ப் பண்ணுவீங்கன்ற மாதிரி அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கண்டுபிடிச்சிருவீங்க. ஸோ கடைசி விஷயம் எனக்கு பெருசா ஆஹா சம்மங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஐடியா வந்து எனக்கு கண்டுபிடிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஓவரால் எனக்கு எங்கேயுமே பெருசா ஸ்லோவா ஃபீல் ஆகல, அப்படியே இன்ட்ரெஸ்டிங்காவே கொண்டு போனாங்க. இதுல ட்விஸ்டுகளை வேற தூவி விட்டாங்க. அதை விட முக்கியமா இந்த ஸ்டைல் ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் வந்து ஃப்ரெஷ்ஷா இருந்துச்சா. எனக்கு என்னமோ படம் பார்த்த ஃபீலிங்காவே இல்ல. பஸ்ல நான் போயிட்டு இருக்கும்போது பக்கத்துல ஒரு பொண்ணு செல்லு நோண்டிக்கிட்டு இருக்கு, அதை நான் சீக்கிரட்டா எட்டி பாக்குறேன், அது மூலியமா அவங்க விஷயத்தை தெரிஞ்சுக்கிறேங்கிற மாதிரி அப்படி எட்டி பார்த்து அவங்க கதையை தெரிஞ்சுக்கிட்ட ஃபீல் தான் இந்த படம் பார்த்து முடிக்கும் போது ஃபீல் ஆச்சு. அண்ட் இந்த படத்துல அந்த மாதிரி மூமெண்ட்ஸ்லாம் இல்ல. பாசத்தை தூர படத்துல அந்த மாதிரி பலான விஷயங்கள்லாம் காட்ட மாட்டாங்க. ஸோ இந்த டைப்ல ஒரு படம் ஒன்று பார்க்கணும்னா டிஃப்ரெண்டா இருக்கும். தாராளமா ஃபேமிலியாவே இந்த படங்களை ட்ரை பண்ணலாம். சரி, ரெண்டாவது படத்துக்கு போவோமா? The Soul அப்படிங்கிற படம். இது 2021 வந்து தைவான் படம். ஆக்சுவலா உங்களுடைய வெப் சீரிஸ்லாம் இப்போ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐடியாஸ்லாம் இருக்குது. அடுத்து வெப் சீரிஸ் தான் உங்களுக்கு நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதெல்லாம் முடிச்சுட்டு வீடியோவா போடுறேன். அவங்க யோசிக்கிற விதமா இருக்கட்டும், அந்த ஐடியாவும் புதுசா இருக்கு, அதை அவங்க ட்ரீட் பண்ற விதமும் செம்மையா இருக்கு. சரி, இந்த மிஸ்ஸிங் மேடம் தமிழ் டப்பிங்ல வந்துருச்சே, கூடவே சேர்ந்து இந்த ஒரு Mystery திரில்லர் படத்தையும் சொல்லலாம் அப்படிங்கறதுனால இதையும் சேர்த்துக்கிட்டேன். அண்ட் இந்த படத்துல ட்விஸ்டெல்லாம் கொஞ்சம் நஞ்சம் இல்லப்பா, ஏகப்பட்டது தூவி விட்டுருப்பாங்க. டேய் கொஞ்சமா கொடுங்கடா ட்விஸ்ட்டை, என்னடா சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயத்தை கலந்து சொல்லியிருப்பாங்க. இது பொறுமையா அந்த கேரக்டரா டெவலப் ஆகிற விதமாவும் சரி, அந்த ட்விஸ்டுகளும் கரெக்டா அந்த கதையோட கலந்த விதமாவும் சரி, ரெண்டுமே பர்ஃபெக்டா இருக்கும். சரி, இதுல கதை என்னன்னா, மிகப்பெரிய கம்பெனியோட சிஇஓ இப்ப இறந்து விட்டாரு. ஆக்சுவலா இறந்து போறதை தாண்டி அங்க வீட்டுல ஒரு எமர்ஜென்சிங்க காப்பாத்த வாங்கன்னு சொல்லி போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்றப்பட்டிருக்கு. அந்த போலீஸ்காரங்க வீட்டுக்கு வந்து பார்த்தா அங்க ஆளு மருகையா போட்டு தள்ளி விட்டாங்க. இப்ப அந்த சிஇஓட ஒய்ஃப் தான் பக்கத்துல இருக்கிறாங்க. ஏய் என்னாச்சு, நீங்க தான் எமர்ஜென்சி கால் பண்ணீங்களா இல்ல என்ன பிரச்சனைன்னு உண்மையே புரியல. மிகப்பெரிய ஆளு இறந்துட்டாருன்னா தான் அந்த நியூஸ் பூதாகரமா வெடிச்சிருச்சு. இப்ப இந்த இறப்புக்கு பின்னாடி யார் யாரெல்லாம் காரணம் இருக்கிறா, என்ன காரணமா இருக்கும், எதுக்காக மிகப்பெரிய ஆள் மேலே கையை வச்சிருக்கிறாங்க, இப்படி எல்லாத்த பத்தி விசாரிக்கிறது, அதை என்னன்னு தெரிஞ்சுக்கிறது தான் மொத்த படமும். இப்ப இந்த கேஸை ரெண்டு பேர் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அவங்க ரெண்டு பேரும் டிடெக்டிவ்ஸ் தான். அவங்க ரெண்டு பேர் தான் அந்த கேஸை விசாரிப்பாங்க. அதுலயும் இந்த ஹஸ்பண்ட் கேரக்டர் இருக்கார் தெரியுமா, அவர் ஆல்ரெடி பேஷண்ட் தான். அவருக்கும் ஏகப்பட்ட பிரச்சனை வரும். ஆளை நீங்க ஸ்டார்டிங்ல பாக்குறதுக்கும் போக போக அந்த ஆளு பேஷண்டா ரொம்ப அவரை பார்த்தாலே பாவமா இருக்கும். ஆனா அந்த சமயத்துல அவர் கண்டுபிடிக்கிற விதம், அவர் உருவாக்குற தியரிஸ், ஏய் நடந்த விஷயத்த நான் சொல்லட்டா நான் சொல்லட்டான்னு புது புது தியரிஸா கொண்டு வருவாரா, அது எல்லாமே கன்வின்சிங்கா இருக்கும். அந்த ஆளை பார்க்க பாவமாவும் இருக்கும், ஏய் இந்த நிலைமையில இப்படி யோசிக்கிறான் பாருன்னு சொல்லி அந்த ஆளை பெருமையாவும் பார்ப்பீங்க. இந்த படம் கிட்டத்தட்ட 2 மணி நேரம் 10 நிமிஷம். அதுல மொதல் 1 ஹவர்லயே மொத்தமா முடிஞ்சு போச்சு, கேஸ் க்ளோஸ்ட் அப்படிங்கிற அளவுக்கு மொத்தமா முடிச்சு விட்டுருவாங்க. டேய் இதுக்கப்புறம் 1 ஹவர் படம் இருக்கு, இதுக்கப்புறம் என்னடா கதை சொல்ல போறீங்க, என்னடா சுத்த போறீங்க அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணும்போது, இல்ல இல்லைங்க இப்போ உனக்கு காமிச்சமா அதெல்லாம் உங்களுக்கு சிம்பிளா இருந்துச்சு, அதுக்கு மேல எக்ஸ்ட்ராவா நாங்க ஜாம் தடவுறோம், ஹனியை ஊத்துறோம் அப்படிங்கிற மாதிரி புது லேயரை கொண்டு வந்து மொத்தமா கதையவே மாத்தி விட்டுருவாங்க. அது இன்னும் ஃப்ரெஷ்ஷா இருக்கும். அண்ட் முக்கியமா இந்த ட்விஸ்ட் நமக்கு ஸ்டார்டிங்ல இருந்தே சின்ன சின்ன விஷயமா சொல்லியிருப்பாங்க. சில கேரக்டர் ரியாக்ட் பண்றது இந்த சுச்சுவேஷன் இப்படிதான் ரியாக்ட் பண்ணுவேன்னு ஃபீல் ஆகும். ஆனா அது எல்லாத்துக்கும் கடைசியில காரணமா சொல்லும் போது அதெல்லாம் பயங்கரமா இருக்கும். அண்ட் இது எல்லாத்துக்குமான காரணத்தை கடைசியில சொல்லும் போது நமக்கு ஸ்டார்டிங் இல்லாத விஷயம்லாம் வேஸ்ட் அப்படிங்கிற ஃபீல்லாம் வராது. நமக்கு அந்த காட்டின விஷயம் அதுலயே கன்வின்சிங்கா ஃபீல் ஆகும். ஏன்னா டிடெக்டிவ்ஸ் ஒரு ஒரு தேரியா சொல்லிக்கிட்டே இருப்பார், அந்த தேரி எல்லாமே வேலிடா தான் இருக்கும். அதுக்கும் மேல ஒண்ணு சொல்றேன் பாருன்ற மாதிரி கடைசியில இவங்க மொத்தமா கனெக்ட் பண்ணி சொன்ன விதம் அடங்கொக்கா மக்கா அப்படிங்கிற ஒரு ஃபீலை தான் கொடுக்கும். ஆனா டேய் ஒரு மினி வெப் சீரிஸா வர வேண்டியதோ ஒரு படத்துக்குள்ள எத்தனை விஷயம் தான் சொல்லிக்கிட்டே போவீங்கிற மாதிரி போறோம் சார் போறோம், எக்ஸ்ட்ராவா லேயர் ஆட் பண்ணிட்டே போறீங்கிற அளவுக்கு இவங்க போவாங்க. லைட்டா குழப்பி விட்டு, ஆமா ஸ்டார்டிங்ல ஒண்ணு சொன்னீங்க, அதை வேற ரூட்ல கொண்டு போய் முடிச்சிங்க, இப்ப என்னன்னா புது ரூட்டை ஓபன் பண்ணி இந்த பக்கம் வாங்கன்னு சொல்லி திரும்பி கையை பிடிச்சி கூட்டு போறீங்க, எதை தாண்டா ஃபாலோ பண்றதுங்கிற மாதிரி கொஞ்சம் குழப்பி விட்டு தான் கூட்டு போய் கூட்டு வருவானுங்க. கிட்டத்தட்ட நான் கதையவே மொத்தமா மாத்துறேன்னு ஒரு தடவை ரெண்டு தடவை மாத்தினா பரவாயில்ல, இவங்க 3-4 தடவை மாத்திக்கிட்டு இருப்பானுங்க. சோ அவ்வளவு விஷயத்தை அள்ளி போட்டு வச்சிருக்காங்க. அதனால கொஞ்சம் அந்த டைம் எடுத்து போறதுனால சில இடங்கள்ல ஏய் போரும்டா கன்ஃபியூஸ் பண்ணி விட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி தோணும். ஆனா அது எல்லாத்தையும் நீங்க கடைசியில மொத்தமா முடிச்சு போட்டு பார்க்கும்போது நடுவில் எங்கெங்கயோ சுத்த விட்டீங்க, நான் கூட குழம்பிட்டேன்னு நினைச்சேன், இப்ப கிளியர் ஆயிட்டேன்டா அப்படிங்கிற ஒரு ஃபீலை கொடுக்கும். எனக்கு தெரிஞ்சு இது ஒரு படமா எடுக்காம நீங்க மினி வெப் சீரிஸாவே எடுத்துக்கலாம்டா. ஒரு ஒரு எபிசோட்ல அப்படியே இந்தாங்க ஒரு ட்விஸ்ட கொடுக்குறன்ற மாதிரி தூக்கி வேற ட்விஸ்டோட 6 எபிசோட அற்புதமா பண்ணிக்கலான்ற ஃபீல் தான் வந்துச்சு. அண்ட் எல்லா கேரக்டர்ஸும் வெறும் ட்விஸ்ட் கொடுக்கறதுக்காக அவங்க மேல சந்தேகம் பண்ணணுன்றதுக்காக இருக்காது. ஒரு ஒரு கேரக்டருமான காரணம் அவங்க சைட்ல இருந்து யோசிச்சா அந்த சுச்சுவேஷன்ல அப்படிதான் முடிவெடுப்பாங்க அப்படிங்கிற ஃபீல் தான் கொடுக்கும். ஒரு ஒரு கேரக்டர் அவங்க சேஞ்ச் ஆகிறதுங்கிற மாதிரி இதுல இவன் நல்லவன் இவன் கெட்டவன் இப்படி முடிவெடுத்தான் அப்படிங்கிற ஃபீலே கொடுக்காம அந்த கேரக்டர் இவ்வளவு எக்ஸ்ட்ரீம்ல இப்படி தாண்டா எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லா கேரக்டர் பக்கமும் ஜஸ்டிஃபை பண்ணுவாங்க. முக்கியமா ஹீரோ வந்து ஒரு கேரக்டர் கிட்ட கேட்பாரு, அதே கேள்வியே அவருமே டேய் நான் இதே கேள்வி தான்டா கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு கேள்வி கேட்கிற ஒரே கேள்வியை ரெண்டு பேர் வேற வேற சுச்சுவேஷன்ல கேட்கிற மூமெண்ட்ன்ற மாதிரி நல்லா இருந்துச்சு. அண்ட் எல்லாரோட சுச்சுவேஷனையும் புரிஞ்சுக்கோங்க புரிஞ்சுக்கோங்க, அவங்க என்ன நிலைமையில இந்த முடிவு எடுத்தாங்க தெரியுமா அப்படின்னு சொல்றதுனாலதான் இவ்வளவு பெரிய டைமும் எடுத்துச்சு. அதுவே சில பேருக்கு போரும்டா ஒரு 2-3 கேரக்டர் வச்சு இழுங்கடான்னா நீங்க எல்லா கேரக்டர்ஸ் வச்சு சொல்லிக்கிட்டே போறீங்கிற மாதிரி தோணலாம். ஆனா மொத்தமா நீங்க அந்த மொத்த கதையுமே ஃபீல் பண்ணி முடிக்கும் போதுதான் அந்த கேரக்டர்ஸ் எப்பாடி எவனுமே நல்லவன் கெட்டவனே சொல்ல முடியலன்ற மாதிரி தான் ஃபீல் ஆகும். தேவையான அளவு ஏகப்பட்ட ட்விஸ்ட், அப்புறம் இஷ்டத்துக்கு நாங்க புது புது கதையா சொல்றோன்ற மாதிரி அந்த கதைகள்லாம் கலந்து ஒரு பக்காவான Mystery த்ரில்லரா தான் அதை கொடுத்துருக்காங்க. சரிப்பா அவ்வளவு ட்விஸ்ட்லாம் இருக்குது, நான் ஃபேமிலியா பார்க்கலாமான்னா ஒரு சீன் அப்பட்டமா அப்படியே நியூடா காட்டுவாங்க. ஆனா அது கதைக்கு தேவைப்படுற காட்சி தான். அந்த ஒரு சீன் அப்பட்டமா இருக்கும், அதை மட்டும் சத்தியமா பார்க்க முடியாது ஃபேமிலியோட. போன படத்துல அந்த பிரச்சனைலாம் இல்லை, நீங்க ஃபேமிலியாவே பார்த்துடலாம். இதுல ஒரு சீன் அப்பட்டமாவே வரும், அதை தாண்டி பெருசா அந்த மாதிரி சீன்லாம் இல்ல. பட் அந்த சீன் கொஞ்சம் பயங்கரமானது, பாத்துக்கோங்க. சரி, நம்ம படங்களை தாண்டி கொஞ்சம் வெப் சீரிஸ் பக்கம்லாம் போகலாம், புது புது ஐடியாஸ்லாம் நிறைய இருக்கேங்கிற மாதிரி வெப் சீரிஸ் எல்லாம் நிறைய எடுத்து வச்சிருக்கேன். அடுத்தடுத்து இந்த வெப் சீரிஸ் எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு வீடியோவா போடுறேன். ஸோ அடுத்து எந்த ஏரியால படங்களை பத்தி பேசலாம், என்ன டாப் 10 போடலாம், அந்த விஷயங்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவா அதை பண்ணி விட்டுறலாம். மறக்காம soda buddi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata, bye.